ஓம் நம சிவாய. அன்பை இறைவனிடம் மட்டும் செலுத்தினால் போதாது, எல்லா உயிர்களிடத்தும் நாம் அன்பை செலுத்த வேண்டும். இது மேன்மைகொள் சைவ நீதியின் கட்டளைகளில் ஒன்று. உயிர்களிடத்தில் அன்பை வைத்திருந்தால் அவைகளை கொல்ல அந்த அன்பு விடாது. எனவே கொல்லாமை சைவ நீதியின் அடுத்த கட்டளையாகின்றது. இந்த நீதியை சேக்கிழார் பெருமான் தனது காப்பியத்தில் கூறுகின்றார். மனுநீதி சோழனின் ஒரே மகன் தேரின் மீது செல்கையில் பசுக்கன்று ஒன்றை தெரியாமல் கொன்று விடுகின்றான். கன்றினை இழந்த அந்த பசு துயரத்துடன் ஆராய்ச்சி மணியடித்து நீதி கேட்டது. நடந்ததை அறிந்த மனுநீதி சோழன் அமைச்சர் ஒருவரை அழைத்து பசுக்கன்றினை கொன்ற தன் மகனை அதே வீதியில் தேரின் சக்கரமேற்றிக் கொல்லுமாறு கட்டளையிடுகின்றார். அமைச்சர் அக்கட்டளை நிறைவேற்ற மனமில்லாது தனது உயிரினை போக்கிக் கொள்கின்றார். அதை கேட்ட மன்னன் தன்னுடைய ஒரே மகன் மீது தானே தேரை ஏற்றிக் கொன்றார். இத்தகைய நீதியோடு கூடிய ஆட்சியை நடத்துவது என்பது எளிதான காரியமன்று. சிவதர்மத்தில் நிற்கும் சிந்தனையாளர்களுக்குத்தான் அது கைகூடும். திருச்சிற்றம்பலம்.